நல்லா சந்தோஷமா மகிழ்ச்சியா இருக்கும் பொழுது அல்லாட்ட நெருங்கி வா, அதிகமா அல்லாட்ட கேட்டுரு. நீ கஷ்டப்படும் பொழுது அல்லாஹ் நீ கேட்காமே தந்துடுவான். மகிழ்ச்சியா இருக்கும் பொழுது, ஆனந்தமா இருக்கும்போது, நல்லா பிசினஸ் போய்கிட்டு இருக்கு, குடும்பம் எல்லாம் மகிழ்ச்சியா இருக்கு, பிள்ளைங்க எல்லாம் சொல்றதை கேட்கறாங்க, நமக்கென்று ஒரு அங்கீகாரத்தை நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய மக்கள் இடத்துல அல்லாஹ் கொடுத்துருக்கிறான், எல்லாம் இருக்குது, நல்லா இருக்குது. இந்த சமயத்தில் அல்லாட்ட அதிகமா கேட்டு, அல்லாட்ட எவ்வளவு நெருங்க முடியுமோ நெருங்கிரு. உனக்குன்னு ஒரு சோதனை காலம் வரும், உனக்குன்னு ஒரு கஷ்ட காலம் வரும், உனக்குன்னு சில நெருக்கடிகள் வரும். அந்த சமயத்தில் நீ கேட்காட்டி கூட அல்லாஹ் தந்துடுவான். அன்புக்குரியவர்களே, ஒன்று தெரியுமா? கஷ்டப்படுகிற பொழுது மூமின் மட்டும்தான் இறைவனை தேடுவான் என்பது கிடையாது. மூமின் அல்லாத எல்லாருமே இறைவனை தேடுவாங்க. ஒரு இறை விசுவாசி மட்டும்தான் கஷ்ட காலத்திலே அறை இறைவனின் சன்னிதானத்திலே கதற வேண்டும் என்று சிந்தனை இல்லை, எல்லாத்துக்கும் இருக்கு. அல்லாவே இல்லை என்று சொன்ன இறைவனுக்கு இணை வைத்துக் கொண்டிருந்த குஃபாரே மக்கா, மக்காவினுடைய காபிர்கள் என்ன சொல்லுவார்கள் என்று குர்ஆனிலே அல்லாஹ் சொல்கிறான். என்ன சொல்லுவாங்க தெரியுமா? அவர்களின் கஷ்ட காலத்திலே, சிரம காலத்திலே, இதா ரகிபு ஃபில் ஃபுல்கி தஅவுல்லாஹ முஹ்லிஸீன லஹுத்தீன், கப்பல்ல வியாபாரத்துக்காண்டி போவாங்க. நடுக்கடலில் போய் கொண்டிருக்கிற பொழுது கடுமையான காற்று வீசி கப்பல் அங்கிட்டு இங்கிட்டு அப்படி தள்ளாடும் பொழுது அவங்க எல்லாம் அல்லாட்ட அல்லாஹ் என்னை எப்படியாவது காப்பாத்திரு, நீ எங்களை காப்பாத்தி பூமியில கொண்டு போய் விட்டுட்ட அப்படின்னா உனக்கு உள்ளபடியே நன்றி உள்ளவர்களாக நாங்க இருப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அவங்களை காப்பாத்தி கொண்டு விட்ட பின்னாடி என்ன சொல்லுவான்? அல்ல அவன் அதே அவன் சொன்னதே அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், மர்ர கஅல்லம் யதுஉனா இலா துர்ரி மஸ்ஸா, எந்த தூசியுமே மேல படாத போல படாத மாதிரி தட்டி விட்டு போய்கிட்டே இருக்கான்றான் அல்லாஹ். அவனுக்கு என்ன சிரமமே வந்தது காட்டிக்காத மாதிரி போறான் பாரு இவன் அப்படின்னு அல்லாஹ் பேசுறான். அப்போ சிரம காலம் கஷ்ட காலம் என்பது மூமின்களுக்கு மட்டும் இறைவனிடத்திலே கையேந்தக்கூடிய காலம் அல்ல. மூமின் அல்லாத மனிதனாக பிறந்த எல்லாருமே அல்லாவை இறைவனை நினைப்பார்கள் அந்த காலகட்டத்தில். மூமினின் பண்பு எப்படி இருக்க வேண்டும், ஒரு இறை விசுவாசியின் பண்பு எப்படி இருக்க வேண்டும் என்றால், கஷ்டத்திலையும் அல்லாஹ்ட்ட கேட்கணும், சந்தோஷத்திலையும் அல்லாஹ்ட்ட கேட்கணும், மகிழ்ச்சியான காலத்திலும் அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும், அவனை நெருங்க வேண்டும். ஆனா நமக்கு என்ன அப்படின்னா ஆப்போசிட். எப்பெல்லாம் நமக்கு சிரமம் வருதோ, குறிப்பா பிள்ளைகள்லாம் கரெக்டாக எக்ஸாமுக்கு போகும்பொழுது ரெண்டு ரக்காய் தொழுது அல்லாட்ட துவா. ஏதாவது நமக்கு சிரமம்னா, அல்லாத ஏதாவது புது முக்கியமான ஒரு விஷயம் புதுசாக துவங்குறோம்னா அப்போ அல்லா ரெண்டு ரக்காய் காலையிலேயே ஃபஜருக்கு வந்துட வேண்டியது, வெள்ளனமாலே வந்துட வேண்டியது. அவர் ஃபஜருக்கே வரமாட்டார், அப்போ புதுசாக பார்த்து ஏதோ புதுசாக துவங்குறாரு போலதுன்னு என்று விளங்கிக் கொள்ளலாம். நான் யாரையும் குறிப்பிட்டு சொல்லலை, பொதுவாக சொல்கிறேன், பல ஊர்களில் கண்டதை சொல்கிறேன். நான் எதுக்கு சொல்றேன்னா, மகிழ்ச்சியா இருக்கும் பொழுது நான் அல்லாஹ்வை நினைக்கணும், கஷ்டப்படுறோம்னு நினைக்கணும் அல்ல. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமுக்கும் ஃபிரௌனுக்கும் இடையில என்ன வேறுபாடு குர்ஆன்ல அல்லாஹ் சொல்கிறான். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் ஒரு நெருக்கடியை கொடுத்தான். நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், மீன் வயிற்றுல அவங்க தங்கியிருந்தாங்க. சுமார் ஏறத்தாழ நாற்பது நாட்கள் தங்கியிருந்தார்கள் என்று விரிவுரைகளில் இருக்கிறது. அல்லாஹ் சொல்றான், அந்த அந்த நிகழ்ச்சியை சொல்லும் பொழுது சொல்றான், ஃபலௌலா அன்னஹு கான மினல் முஸப்பிஹீன் லலபிஸ ஃபீ பத்னிஹி இலா யௌமி யுபஅஸூன். மீன் வயிற்றுக்குள்ள இருக்கும் பொழுதுதான் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் ஓதுனாங்க. என்ன ஓதுனாங்க?
லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். கலிமா யூனுஸ் சொல்லுவாங்க. இந்த இந்த கலிமாவை யூனுஸ் என்று சொல்வார்கள். இப்பவும் கஷ்டப்படுறவங்க ஓதுனா அல்லாஹ் விடுவிப்பை கொடுப்பான். ஆனா எப்போ கொடுப்பான்னு கவனிச்சுக்கணும், நான் பின்னாடி சொல்லுவேன். அன்புக்குரியவர்களே, யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் ஓதிய இந்த வார்த்தையை மலக்குமார்கள் கேட்கிறார்கள். அல்லாஹ்ட்ட சொல்றாங்க, யா அல்லாஹ், இந்த சவுண்டு நம்ம திரும்பி திரும்பி கேட்ட சவுண்டு மாதிரி இருக்குதே, இந்த சவுண்டுக்கு சொந்தக்காரர் நம்ம கேட்ட அறிமுகமான மாதிரி ஆள் மாதிரியே தெரியுது, யார் இவரு அப்படின்னு கேட்டாங்க மலக்குகள். இப்ப அல்லாஹ் சொன்னா, இவர் தான் நம்முடைய அடியார் யூனுஸ், மீன் வயிற்றுக்குள்ள இருக்கார். அப்ப அல்லாஹ், இவர் வாழ்க்கை முழுக்க உன்னை திக்ரு செஞ்சவர், உன்னை நினைச்சவர், உன்னை கையேந்தி கேட்டவர், அவர் சிரமப்படுறாரு, கஷ்டப்படுறாரு, உள்ள இருந்து உன்னை கூப்பிடுறாரு, எப்படியாவது உதவி செய்யறா அல்லாஹ் அப்படின்னு மலக்குமார்கள் அல்லாஹ்ட்ட சொன்னாங்க. அல்லாஹ் உதவி செய்தான், மீன் வயிற்றுக்குள்ளே இருந்து வெளியே கொண்டு வந்தான். நிதர்சனத்தில் கற்பனைக்கு எட்டாத விஷயம் இது இல்லையா? மீன் வயிற்றுக்குள்ளே உயிரோடு நாற்பது நாட்கள் இருந்தார்கள். எங்கிருந்து கொடுத்து கிடைத்தது உணவு? எப்படி சுவாசித்தார்கள்? எப்படி கண்மூடினார்கள்? எப்படி உறங்கினார்கள்? எப்படி எழுந்தார்கள்? இதுவெல்லாம் அல்லாஹ் கொடுத்த விஷயத்தை கொண்டு எல்லாம் நடந்தது. ஏற்றுக்கொள்கிறோம், குர்ஆன் சொல்கிறது. அடுத்து வாங்க, ஃபிரௌன் மூசா அலைஹிஸ்ஸலாம் துரத்திக்கிட்டே போனான், நைல்ல விழுந்தான். மூசா அலைஹிஸ்ஸலாம் எழுந்து அந்த பக்கம் போயிட்டாங்க. நம்மளும் எப்படியாவது போயிடலாம் அந்த பக்கம் நினைச்சு உள்ள வந்தான், மூழ்கடிக்க தண்ணீர் வந்து விட்டது. ஆஹா போச்சு, நம்ம மூத்தாக போறோம்னு நினைச்சான். நினைச்ச உடனே சொன்னா, ஆமன்து அன்னஹு லா இலாஹ இல்லல்லதி ஆமனத் பிஹி பனு இஸ்ராயீல் வ அன மினல் முஸ்லிமீன். இறைவா, பனு இஸ்ரவேலர்களை எந்த பனு இஸ்ரவேலர்கள் மொத்தமும் எந்த இறைவனை ரப்பு என்று சொன்னார்களோ அந்த இறைவன் நானும் ஏத்துக்கிறேன், நான் முஸ்லீம் தான் அப்படின்னா, நான் முஸ்லீம் தான் அப்படின்னா. மலக்குமார்கள்லாம் அல்லாஹ்ட்ட சொன்னாங்க, கேட்காத குரலா இருக்கு இது, இது நாள் வரை இந்த குரலை கேட்டதே இல்லையே, இந்த குரலுக்கு சொந்தக்காரன் ஒரு நாள் கூட அல்லாஹ் என்று அழைத்ததே இல்லை. தன்னை அல்லான்னு சொன்னவன் எப்படி அல்லான்னு சொல்லுவான்? அல்லாஹ் கூப்பிடுவான். நான் தான் ரப்புன்னு சொல்லிட்டு இருந்தான் அவன். ஆனா ரப்புக்கும் இல்ல ஆளா, நான் தான் உங்களுடைய மேலான கடவுள் என்று சொல்லி கொண்டிருந்தவன் எப்படி தன்னை அல்லாஹ்வை ரப்பு என்று அழைப்பான்? மலக்குகள் சொல்லுவாங்க, அல்லாஹ் சொல்லுவான், வேற யாரும் இல்லை, மேப்படியா ஜிப்ர ஃபிரௌன் தான் அப்படின்பா. இறைவா, இவனுக்கு நீ பதிலே சொல்லாத, இதுவரை அவன் கையை தூக்குனதே கிடையாது வாழ்க்கையில, கஷ்டம் வந்துருச்சு, வேதனை வந்துருச்சு, பார்த்துட்டு கையை தூக்குறான், கொடுக்காத, அப்படி அவனை போற்று அப்படின்னாங்க மலக்குகள் எல்லாம். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமை அல்லாஹ் அனுப்பி வைத்து அவர்களின் வாயிலே கையிலே மண்ணை கொடுத்து ஃபிரௌனின் வாயிலே கொண்டு அடைத்தார்கள். தப்சீர்ல வருது, பேசக்கூடாது இனிமே, முடிஞ்சு போச்சு உனக்கு பேச்சு. அத்தோடு அவன் கடை முடிந்தது மட்டுமல்ல, உலகத்தின் அழிவு நாள் வரை வரக்கூடிய மக்கள் எல்லாம் அவனை பார்த்து பாடம் பெற வேண்டும் என்று அவனின் உடலை அல்லாஹ் பாதுகாத்து வைத்திருக்கிறான். ஃபல் யௌம நுனஜ்ஜீக பிபதனிக லிதகூன லிமன் கல்ஃபக ஆயா. பின்னால் வரக்கூடிய எல்லாருக்கும் உன்னை கொண்டு பாடத்தை அல்லாஹ் நான் காமிப்பேன் சொன்னான். ரெண்டு நிகழ்ச்சியும் சொல்லி காட்டக்கூடிய அறிஞர்கள் சொல்கிறார்கள், யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் சிரமத்தில் மட்டும் அல்லாஹ்வை கூப்பிடவில்லை, அதற்கு முன்பிருந்தே அல்லாஹ்வை கூப்பிட்டுக் கொண்டே இருந்தார்கள், அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்துக் கொண்டே இருந்தார்கள். சிரம காலத்தில் ஒரு வார்த்தை சொன்ன உடனே அல்லாஹ் வந்து இறங்கிட்டான்.
ஃபிரௌன் அதுவரை அவன் அல்லாஹ்வை கூப்பிட்டதே கிடையாது. கஷ்டத்தை பார்த்த உடனே, வேதனையை பார்த்த உடனே கூப்பிட்டான். இப்ப மட்டும் என்ன அல்லா அல்லாங்கிற போ அனுப்பி விட்டான். இப்ப அன்புக்குரிய சகோதரர்களே, இப்னு அப்பாஸுக்கு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நீங்க அல்லாஹ்வை மகிழ்ச்சியாக இருக்கிற பொழுது, ஆனந்தமாக இருக்கிற பொழுது அல்லாஹ்ட்ட நிறைய கேளுங்க, நிறைய நெருங்கி வாங்க. கஷ்டப்படும் பொழுது அல்லாஹ் நீங்க கேட்காமலே உங்க கிணத்துல வந்து நிற்பான். நாலாவது செய்தி. அஞ்சாவதான செய்தி, எல்லாருக்குமான செய்தி, உலகமே சேர்ந்து உனக்கு ஒரு நன்மை செய்ய நாடினாலும் அல்லாஹ் நாடாட்டி கிட்ட கூட வர முடியாது தம்பி. உலகமே சேர்ந்து ஒரு தீமையை உனக்கு செய்ய நாடினாலும் அல்லாஹ் நாடவிட்டால் ஒரு தீமையின் ஒரு கடுகளவு கூட உன் பக்கத்தில் நெருங்க முடியாது. அல்லாஹ் விதித்தது மட்டும்தான் நடக்கும். நான் அப்பவே சொன்னேன், யாரு கேட்கிறா என் ஆலோசனையை? நான் சொன்ன மாதிரி பே கேட்டிருந்தா எல்லாம் கரெக்டாக நடந்திருக்குங்க. எனக்கு யாரு இங்க மரியாதை தர்றா? பேசுறமா இல்லையா? ஹஜ்ரத் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஷைத்தானின் வார்த்தை இது என்றார்கள். யார் இப்படி பேசுறாங்களோ அது அவருடைய வார்த்தை இல்லை, ஷைத்தானின் வார்த்தை என்றார்கள். இப்னு அப்பாஸ், இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹுடைய அறிவிப்பு ஒன்று இருக்கிறது. ஒரு மனிதன் ஆசைப்பட்டான், ஒரு பெண்ணை மணமுடிக்க வேண்டும், இவள் என்னுடைய வாழ்க்கை துணையாக வந்தால் என் வாழ்க்கை அப்படி போயிரும், இப்படி போயிரும், மேலே போயிரும், கீழே போயிரும் எல்லாம் நினைச்சான். அப்படி அல்லாட்ட அழுது புலம்பி கேட்டான். அல்லாஹ் அவனுக்கு அந்த பிள்ளையை கொடுக்கவே இல்லை. அழுதான், புலம்பினான், எனக்கு இந்த மாதிரியான மனைவி கிடைக்கவில்லையே என்று. அல்லாஹ் அந்த பெண்ணை அவனை விட்டு திருப்பி விட்டான். காரணத்தை கேட்கிற பொழுது இப்னு மசூத் ரலியல்லாஹு அந்த ஹதீஸ் விரிவுரையை சொல்வார்கள், அல்லாஹ்வுக்கு தெரியும் அந்த பெண் அவனுக்கு சேமானவ கிடையாது, தகுதியானவளுக்கு இல்லை. போச்சு சேர்ந்துச்சுன்னா பெரிய பெரிய விவகாரங்களை சந்திக்க வேண்டியது வரும். அல்லாஹ் திருப்பி விட்டான். என்ன சொல்ல வரேன் தெரியுமா? நம்ம சில விஷயத்தை நல்லதுன்னு நினைப்போம், அல்லாஹ் அதை நமக்கு நல்லதாக நினைத்தால் மட்டும்தான் நமக்கு நல்லது. நாம் சில விஷயங்களை நமக்கு வேண்டாம் என்று ஒதுக்க நினைப்போம், இது வந்துருச்சுன்னா போச்சு, எல்லாம் பெரிய கஷ்டத்தில் சந்திக்க நேரிடும். அல்லாஹ் நாடாவிட்டால் அது நமக்கு எந்த கஷ்டத்தையும் கொடுக்காது. இதை தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு இந்த அஞ்சு விஷயத்தை பெருமானார் கற்றுக் கொடுத்தார்கள். மறுபடியும் சொல்றேன், உங்க உள்ளத்துல நீங்க ஆழ் மனத்துல விதைக்க வேண்டிய விஷயம், முதல் விஷயம், அல்லாஹ் உங்களுக்கு விதித்த விதியிலே, அல்லாஹ் தடுத்த விஷயத்திலே நீங்கள் பேணி பாதுகாப்பாக இருந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்கள் வாழ்க்கையிலே பாதுகாப்பை தருவான். ரெண்டு, கேட்பதாக இருந்தால் அவனிடத்தில் மட்டும் கேளுங்கள். மூன்று, உதவி தேடுவதாக இருந்தால் அவன் வாசலை மட்டும் பிடியுங்கள். வேறு யார் வாசலுக்கும் உதவின்னு போகாதீங்க. உங்க சொந்த தேவைக்கு, பொது விஷயத்திற்கு நாலு பேரை பார்க்கறது அது வேற வழி இல்லை, செஞ்சுதான் ஆகணும். உங்கள் சுய தேவைக்கு யார் வீட்டு வாசல் முன்னும் போய் உதவி கேட்காதீர்கள், அல்லாஹ்ட்ட மட்டும் கேளுங்க. நாலாவது சல்லாசன் சொன்னாங்க, நல்லா இருக்கும் பொழுது நிறைய அல்லாட்ட கேளு, நீ கஷ்டப்படும் பொழுது அவனா கொண்டு வந்து உனக்கு கொடுப்பான். அஞ்சு, உலகமே சேர்ந்து உனக்கு நன்மை செய்வதாக இருந்தாலும் சரி, தீமை செய்வதாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் நாடாட்டி உனக்கு முன்னாடி ஒரு துரும்பையும் கூட நகட்ட முடியாது அல்லது தூக்கிட முடியாது. இதை புரிஞ்சுக்கோ என்று ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அவங்களுக்கு மட்டுமான செய்தி அல்ல, நம் எல்லோருக்குமான செய்தி.